முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர் தானாகவே உன்னிடம் வந்து பேசுவார் தங்கமே. அப்படி என்னத்தான் கர்மவினை? நான் முன் ஜென்மத்தில் என்ன செய்துவிட்டேன் அப்பா? மாறி மாறி துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பி அழுவதை பார்த்தேன் தங்கமே. எந்த வினை ஆனாலும் நீ எல்லாவற்றையும் தீர்த்து கொண்டு வருகின்றாய். அவை மொத்தமாக வந்தால் உன்னால் தாங்க முடியாது. எனவே சில இடைவெளியில் நீ வினைகளை தீர்க்குமாறு வாழ்க்கை அமைப்பு உள்ளது. உனக்கு அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வினையை தீர்க்குமாறு நான் உதவுகின்றேன் தங்கமே. அதுவரையிலும் பொறுமையாக இரு. இப்பொழுது நீ உன்னுடைய உறவை நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ மனதார நேசித்த அந்த உறவு இப்பொழுது உன்னிடம் பேச துடித்து கொண்டு இருக்கின்றது. நீ மனதளவில் அந்த உறவின் மீது எந்த அளவிற்கு அன்பை வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கையில் நான் எப்படி உங்கள் இருவரையும் பிரித்து வைப்பேன்? கூடிய விரைவில் நான் சேர்த்து வைக்கின்றேன். நீ அனுதினமும் அந்த உறவை நினைத்து சரியாக சாப்பிடுவதும் இல்லை, சரியாக தூங்குவதும் இல்லை. எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையில் இருந்து கொண்டே இருக்கின்றாய். அனைத்தும் எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் கர்மா தான். கர்மாவின் ஆட்டம் இப்பொழுது ஆரம்பமாகி விட்டதால் இந்த கஷ்டமும் கண்ணீரும் கூடிய விரைவில் அவையெல்லாம் நான் மாற்றி கொடுக்கின்றேன். உன் துணையை உன்னிடம் நான் சேர்த்து வைக்கின்றேன் தங்கமே. எல்லாம் ஒரு நாள் மாறும் என்று வாழ்க்கையை கடந்து செல். நிச்சயமாக எல்லாம் மாறும். அப்பா, நான் புதியதாக வினை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பழைய கர்ம வினைகளை தீர்ப்பது இவ்வளவு கடினமாக இருக்கின்றதே. ஒன்று போனால் ஒன்று வருகிறதே. அவ்வளவு கர்ம வினைகளை சேர்த்து வைத்து உள்ளேனா என்று கேட்கின்றாய். பிள்ளையே, உன் புரிதலை புதியதாக உன்னை எந்த வினையும் செய்ய விடாமல் காக்கின்றது.
இந்த பிறவியில் நீ வினைகளை வெகுவாக குறைக்கும் அளவிற்கு உனக்கு பல புரிதல்கள் எழுகின்றது. உன் மனம் பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கப் போகின்றது. எல்லா வினைகளும் முடிந்துவிட்டது. இனி வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். பேசும் வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனமாக இரு. நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.